வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு கதையை சொல்லிடுறேன். அந்த ஸ்டோரியோட முடிவில் உங்களோட நான் என்ன பகிர்ந்துக்கிறேன் பகிர்ந்துக்க வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடுமே ரெண்டு வீடுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு முதியவர் வாழ்ந்துட்டு வராரு. இன்னொரு வீட்டில் ஒரு இருபது இருபத்தி ஐந்து மதிக்கத்த வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வராங்க. ரெண்டு பேருக்குமே இந்த செடி வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். பக்கத்து நர்சரிக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான செடிகளையே சூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே வளர்த்துட்டு வராங்க. ஒரு நாள் கடுமையான புயல் மழை வருது. காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா அந்த முதியவர் வளர்த்த செடி எல்லாமே அவர் ஒரு சேதாரமும் இல்லாமல் அது எப்பவும் போல் நல்லா அந்த புழை புயலுக்கும் மழைக்கும் தாக்கு பிடிச்சி நல்லா நின்றுட்டுருக்கு. இந்த இளைஞன் வளர்த்தார் இல்லையா அந்த செடி எல்லாமே கீழே சாஞ்சி எல்லாமே அடியோடு விழுந்துருச்சு. அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த இளைஞனுக்கு பயங்கர சந்தேகம், என்னது அவரை விடவே நம்ம நல்லா தானே நம்ம செடியை பார்த்துக்கிட்டோம், என்னாச்சு, ஏன் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட போயிட்டு கேட்குறாரு. ரெண்டு பேருமே ஒரே நர்சரிக்கு போனோம், ஒரே மாதிரி செடிகள் தான் வாங்கினோம், ரெண்டு பேரும் வளர்த்தோம். உங்களோடது மட்டும் இந்த புயலுக்கும் மழைக்கும் தாக்கு பிடிச்சி நல்லா இருக்குது, எங் என்னோட செடிகள் எல்லாமே கீழே விழுந்துருச்சு, அவ்வளோதான், அது யூஸ்லெஸ், இனிமே அது வந்துட்டு என்ன சொல்கிறது, உயிர் பிழைச்சி வாழ்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம், அது முடியாது, எப்படி உங்களால் மட்டும் உங்கள் செடி மட்டும் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞன் கேட்குறாரு. அதற்கு இந்த முதியவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருக்குரிய பதில் நம்ம எல்லாருக்கும் தேவை குழந்தைகளுடைய வளர்ப்பில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் செடியை ஒரே நர்சரியில் தான் வாங்கினோம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வாங்கினோம், ஆனால் வளர்க்குறதுல வந்து வித்தியாசங்கள் இருந்துச்சு. நான் வந்து அதுக்கு தேவையான உரங்கள் மட்டும் கொடுத்தேன், தேவையான தண்ணீர் மட்டும் கொடுத்தேன், எதுவுமே அளவுக்கு அதிகமாக நான் கொடுக்கல. ஆனால் நீ என்ன பண்ணனா அளவுக்கு அதிகமாக உரம் கொடுத்த, அளவுக்கு அதிகமாக தண்ணீர் கொடுத்த. நீ அந்த தண்ணீர் கொடுத்ததன் விளைவாக உரம் கொடுத்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செடியெல்லாம் வளருது இல்லையா. தண்ணீர் வந்துட்டு ஓவராக கொடுத்ததுனால அந்த வேர்கள் வந்துட்டு கீழே வரைக்கும் போயிட்டு நல்லா வேர் விட்டு அது வந்து மண்ணில் வந்து ரொம்ப பிடிச்சி ஸ்ட்ராங்காக அது வந்து வளரலை, ஸ்ட்ராங்காக ஆகலை, அந்த மண் வேறு ஸ்ட்ராங்காக ஆகலை. ஏன்னா ஓவர் கேர் பண்ணதுனால, ஓவர் தண்ணி விட்டதுனால அந்த தரை வந்து டைட்டானால் தானே அது ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைனா தொலை தொலைன்னு சேரும் சகதியமாக இருந்துச்சுன்னா எங்கே அந்த அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மரம் வளர முடியுமா? முடியாது இல்லை. ஈஸியாக மழை புயல் அடித்ததும் ஈஸியாக அதிலிருந்து கீழே விழுந்துடும், ஸ்டெடியாக நிற்காது அப்படின்னு அந்த முதியவர் சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஓவர் கேர், ஓவர் அஃபெக்ஷன் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது, அளவுக்கு அதிகமாக கொடுக்கும் பொழுது அவங்க இந்த வாழ்க்கையில் சரிவர தாக்கு பிடிச்சி அவங்களால வாழ முடியாது. வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். இந்த செடிக்கு எப்படி மழை, புயல் இதெல்லாம் வந்தது மாதிரி நம்ம வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் வரும். இதில் அவங்க தாக்கு பிடிச்சு வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு போதுமான அந்த படிப்பினை வேணும் இல்லையா? அது நீங்கள் எல்லா விதத்துலேயும் ரொம்ப செல்லம் கொடுத்து ரொம்ப அவங்கள கேர் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு வர பிரச்சனையிலேருந்து அவங்கள தற்காத்துக்கிற ஐடியாவே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா எல்லா விதத்துலேயும் நீங்கள் போய் போய் சேவ் பண்ணி விட்டுறீங்க இல்லையா? அவங்களுக்கு எப்படி அது தெரியும்? அதனால் அதை பண்ணாதீங்க அப்படின்றது தான் இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைச்ச பாடமாக நான் கருதுகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.